பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, இன்னும் சிறிது நேரத்திலேயே நீ சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்க்க போறேன். இந்த கருப்பசாமியின் அருளும் ஆசீர்வாதமும் இப்போ முழுவதுமாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. மனநோய்ங்கிறது மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களாலும் கவலைகளாலும் வரக்கூடிய நோய் கிடையாது. அடுத்த மனிதர் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளால மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய மனிதனுக்கு தானே மனநோய் வருகிறது. மொத்தத்துல ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில இன்னொரு மனிதன்தான் காரணமாக இருக்காங்கிறது தான் உண்மை. இந்த கருப்பசாமியோட வேலை பாதுகாக்கிறதும் நல்லது செய்து ஆசீர்வதிப்பதும் தான். தவறு செய்பவர்களுக்கு தண்டனையை கொடுப்பேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நல்லவர்களுக்கு நான் ஒருபோதும் துரோகத்தை செய்ய மாட்டேன். என் தங்கமே, உனக்கு இரவும் பகலுமாக இந்த கருப்பசாமி நான் இருந்து உனக்கான பாதுகாவலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கான உண்மையான உறவாகவும் நீ உரிமையோடு எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஆளாகவும் நானே இருப்பேன். உனக்கு என்ன தேவைனாலும் அதை அடைவதற்கு வழிகாட்டும் ஆளாக நான் இருக்கும்போது நீ ஏன் மனிதர்களை நாடி போற? உன்னை யாராவது குறை சொன்னா கவலைப்படாம அதற்கு பதிலாக உன்னை நினைச்சு பெருமைப்படு. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த வகையிலுமே உன்னை எதுவும் சொல்ல முடியாம ஏதாவது உன்னை சொல்லி உன் முகத்தை குனிய வைக்கணும், உன் மனசை கவலைப்படுத்தணும், நீ தலை குவிழ்ந்து வருந்தி சோகத்தோட நிக்கணுங்கிறதுக்காக ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை பெரிய குறையாக உன்னை நோக்கி சொல்றாங்க. இப்போ புரியுதுதானே நீ குறையற்ற பிள்ளை, குற்றமற்ற பிள்ளைன்னு? யாரு மேல தவறு இருந்தாலும் உன்னையே குறை சொல்லக்கூடிய இந்த மனிதர்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் ஒரே மாதிரி இரு, உனக்கு பிடிச்சதையே செய்யி. எல்லாத்தையுமே இழந்துட்டோன்னு நினைக்கிற உன் வாழ்க்கையில இன்னும் அழகான நாட்களை, சந்தோஷமான நாட்களை நான் வர வைக்க போறேன். இனி வரக்கூடிய எல்லா நாளும் உனக்கு இன்பம் தரும் நாட்களாகவே இருக்கும். என்னுடைய பாதம் பணிந்து வணங்கி வருகிற என் அன்பு பிள்ளையான உன்னையும் உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் நான் ஆசீர்வதிச்சு அருள் செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்தேன் தங்கமே. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொண்டு சமாளிக்கிற. மற்றவங்களுக்கு எந்த கஷ்டமும் துன்பமும் வராம நீயும் பார்த்து பார்த்து பேசுற, எல்லா வேலைகளையும் செய்கிற. அப்புறம் என்ன, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாகத்தானே இருக்கும். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் மனிதர்களையெல்லாம் என்கிட்ட விட்டுட்டீனா அவங்கள நான் பார்த்துக்கிறேன். நீ எதை நினைச்சும் யாரை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். எப்பொழுது நீ என் மேல நம்பிக்கை வச்சியோ அப்போதே உன்னை சுற்றி இருக்கிற எல்லா கெட்ட விஷயங்களையும் அழிக்கணும், கெட்ட மனிதர்களை ஒதுக்கி வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இனி உன் வாழ்க்கையில வரவிருக்கும் நாட்கள் எல்லாம் இனிய நாட்களாகவே இருக்கும். எப்போதுமே முகத்தில் புன்னகையோட இந்த கருப்பசாமியை சந்தோஷமாக நீ வழிபடணும்னு தான் நான் நினைப்பனே தவிர கவலையோடு மன கஷ்டங்களோடும் அழுதுகிட்டே என்னை வந்து வணங்கணும்னு நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். கூடிய சீக்கிரமே உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்த பிறகு நீ என்னை நோக்கி எப்படி நன்றி சொல்லுவேன்னு சொல்லட்டுமா? அப்பா கருப்பா, நான் வேணுங்கிறத விட நீங்கள் எனக்கு அதிகமாகவே கொடுத்துட்டீங்கன்னு மனசார நன்றி சொல்வதற்கு ஒரு நேரம் வரும். நீ சில நேரங்களில் சில பேர் மீது கோபப்படுற, அந்த கோபமும் ஒரு வகையான பாசம்தான்றது எனக்கு நல்லா புரியுது. உன் மனசுக்கு நெருங்கியவர்களிடம், உனக்கு சொந்தமாக உனக்கு உரிமையானவர்களிடம் மட்டும்தானே கோபத்தோட பேச முடியும். நீ அக்கறையா பாசமா அவங்க கிட்ட கோபப்பட்டு உரிமையா சொல்றதையெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன். எதுவுமே நான் ஆசைப்பட்டது போல நடக்க மாட்டேங்குதே அப்பான்னு நீ கவலைப்படாத. எது நடக்கணுமோ, எதை எப்படி உனக்கு நடத்தி கொடுக்கணுமோ அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம காலங்களை கடந்து வா. யார் என்ன சொன்னாலும் எதையுமே காதுல வாங்கிக்காம இன்பமோ துன்பமோ எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய அன்பு பிள்ளையாக நீ இருந்துவிடு. இந்த கருப்பசாமி உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக எப்போதுமே இருப்பேன். உன்னை ஏமாத்துறவங்களை நீயே மன்னிச்சாலும் நீ என்கிட்ட எந்த அளவுக்கு கண்ணீர் சிந்தி வருத்தப்பட்டு புலம்புனான்றத நான் மறக்கவும் இல்லை. உனக்கு கெடுதல் செஞ்சவங்களை நான் மன்னிக்க போறதும் இல்லை என் தங்கமே. உனக்கு ஆதரவா எனக்கு தெரியும். எல்லாருக்கும் எதை எப்போ செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களிடம் போய் நீ விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட யார் என்ன புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படியே விட்டுட்டீனா எல்லாமே சரியாக நடக்கும். நீயும் மௌனமாய் எல்லாத்தையும் கடந்து போக கத்துக்கோ. எல்லாமே உன் விருப்பப்படி நீ ஆசைப்பட்டது போல நடக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நானே உன் வீடு தேடி வந்திருக்கேன். இனிமே என்ன, ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில ஒன்னொன்னாக நடக்க ஆரம்பிக்கும். துன்பங்கள் தொலையும், இன்பங்கள் பெருகும். சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில நீ தொட்டதெல்லாம் தோல்வியில் முடிந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது இழந்ததை விட வெகு சிறப்பாக இன்னொன்றை பெற முடியும். நீ வலிமையான உயிரென்று எனக்கு தெரியும். சில நேரங்கள்ல தோல்விகளும் சுமைகளும் உன்னை துவண்டு விழும்படி செஞ்சாலும் உன்னுடைய முயற்சியின் மூலமாக நீ மறுபடி எழுந்து ஜெயிச்சு வருவ. நீ கீழே விழும்படி செய்தவர்களையும் உன்னை அழகாக வாழவிடாமல் துன்புறுத்தியவர்களும் என்னுடைய தண்டனைக்கு நிச்சயமாக உள்ளாகுவார்கள். உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் உனக்கு எதிராக என்ன ஆயுதத்தை பயன்படுத்தினாலும், அதாவது பேச்சோ சொல்லோ அல்லது மன கஷ்டத்தையோ உனக்கு கொடுத்து கவலைப்படுத்த நினைத்தாலும் அதை பார்த்து சோர்ந்து போகாத. நீ ஒரு பாதையில முன்னேறி போகணும்னு நினைச்சிட்டீனா உன்னை சுற்றி இருக்கும் நபர்களிடம் அதை பத்தி எதுவுமே பேசாதே என் தங்கமே.
ஏன்னா நீ நல்லா வாழணும், நல்லது செய்யணும்னு நினச்சி முயற்சி செய்யும் போது அந்த பாதைக்கு யாராவது தடை போடுவார்கள். நீ முன்னேறக்கூடாதுன்ற நோக்கம் எல்லாருக்குமே இருக்குது. எப்பவுமே உன் மனசுல மட்டும் உனக்கான முக்கியமான முடிவுகளையும் ரகசியங்களையும் வச்சுக்கோ. தவறான எண்ணத்தோடு உன்னை சுத்தி இருக்கும் எந்த மனிதர்களிடமும் நீ உன் வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகளை பத்தி எதுவும் சொல்லாம அது ஜெயிச்சுட்டு அப்புறமா சொல்லு. நீ வெற்றி பெறுவதற்காக உனக்காக அருள் செய்ய இந்த கருப்பசாமி இருக்கேன். உன்னுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உன்னுடைய தூய பக்தியும் உன்னுடைய நேர்மையும் நீ நினைச்சதை விட நிச்சயம் நூறு மடங்கு உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீ போற வழியில இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகள் எல்லாத்தையுமே உனக்கு ஏற்கனவே உணர்த்திட்டேன். உன் பழக்கத்தின் அடிப்படையில் தான் உன்னுடைய செயல்களும் இருக்கும். எப்போதுமே நல்ல பழக்கத்தை கத்துக்கோ. செயல்கள் நல்லதாக இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் எப்பவுமே உன் கூடவே இருக்க போறது உன்னுடைய குணமும் உன்னுடைய பழக்கமும் தான். அது எப்போதுமே சிறந்ததாக இருக்கும்போது உன் வாழ்க்கையே சிறந்ததாக மாறிடும். இந்த karuppan நீ என்கிட்ட கேட்ட சில விஷயங்களை உனக்கு செஞ்சு தரல. நீ தொலைச்சதையும் காணாம போனதையும் நீ எதிர்பார்த்ததையும் உனக்கு செஞ்சு தரல. உன் கையில வந்து ஒப்படைக்கலன்னு உனக்கு கோபம் இருப்பதும் எனக்கு தெரியும். உன் மனசுல நீ என்கிட்ட சொன்ன வேதனைகள் பாதி, சொல்லாத வேதனைகளையும் உனக்காக நான் சரி செய்றேன். உன் வாழ்க்கையில இப்போது ஒளி வந்து சேரப்போது. உன் கர்ம வினையின் தாக்கத்தால், உன்னுடைய பாவ மூட்டையின் கஷ்டத்தால் நீ பட்ட துன்பமெல்லாம் முடிஞ்சு போகும். உன் கர்ம வினையை அழிச்சு உன்னை கஷ்டத்திலிருந்து மீட்பதற்காக தானே உன்னை தேடி வந்திருக்கேன். கர்ம வினையால் நீ படும் அவதியை பார்த்துக்கிட்டும் நான் கண்டுக்காம விட்டுட மாட்டேன். எத்தனை கவலைகள் உன்னை துரத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாத்த இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். தீராத சோகத்தில் நீ இருந்ததால தான் உன் கஷ்டங்களை தீர்த்தே ஆகணும்னு உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்லமே. உன்னை பார்க்க நான் வந்துட்டேன் தானே, இனி எதுக்குமே கவலைப்படாத. சொந்தம் பந்தம் உறவுகள் எல்லாருமே பாசம் மதிப்பு மரியாதைன்னு கொடுக்குறாங்களோ இல்லையோ, காசு பணத்துக்காக உன்னை தேடி வரதான் செய்வாங்க. ஆனால் காசு பணத்துக்காக உன்னை தேடி வரும் மனிதர்களை காட்டிலும் உண்மையிலேயே உன்னை மதிச்சு வர்றவங்களை மட்டும் நீ சொந்தக்காரங்களா ஏற்றுக்கோ. ஏன்னா உனக்கு கையில் காசு இல்லாத போதும் உன் கையில் வேலை இல்லாத போதும் யாரும் உன் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டாங்கன்றது தானே உண்மை. எப்படிப்பட்டவங்க மனிதர்களுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அது உன்னிடம் பணமும் வேலையும் இல்லாத போதுதான் உணர்ந்து கொள்ள முடியும். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உண்மையான முகம் வேற, வெளியில காட்டக்கூடிய முகம் வேறுதானே. நீ எப்போதுமே தனிமையில இருக்கோமே, உதவிக்கு ஒருத்தர் கூட இல்லையே நினைச்சு வருந்தாதே. உன்னையும் உன்னை சுத்தி இருக்கிற துரோகிகளையும் நீ அடையாளம் புரிவதற்காக இத்தனை காலம் ஆயிடுச்சு. கூட இருக்கிறவங்க துரோகிகளா இருந்து கூ நூறு பேர் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைதானே.
நல்லவங்க நாலு பேர் துணையா இருந்தா போதும். யாருமே இல்லைனாலும் இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நீ எதை நினைச்சும் கலங்காதே. உன் மனசு கலங்கி போனா இந்த கருப்பசாமி நானும் கலங்கி போயிடுவேன். மாயைகள் பல உன்னை ஆட்டி படைத்தாலும் நான் உன் முன்னால வந்து நின்று உன்னை காப்பாத்துவேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு செஞ்சு தர தயாராயிட்டேன். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்காகவுமே கவலைப்படவே கூடாது. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி நிச்சயமாக எல்லாமே நன்மையில் முடியும்படி நான் செய்றேன். உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ என்கிட்ட கேட்டதையும் நீ கேட்காததையும் உன் மனசுக்குள்ள நினைச்சதையும் ஆசைப்பட்டதையும் கூட உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன்.